இப்போது ஜானகி பயங்கரமான ஒரு டென்ஷனில் இருந்துகிட்ருக்காங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம கௌதம் சொன்ன ஒரு விஷயத்தால தான். கௌதமுக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை நல்லா வசமாக சிக்க வச்சுருந்துருக்கா. அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நிற்க வச்சுட்டு வந்துட்டு கௌதம் கிட்ட வந்து கார்த்திக் தான் சைன் போட்டு வாங்கிட்டு வர சொன்னார் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க இல்லையா. அதை மொத்தத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி கிட்ட சொன்னதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த ஜானகி இருந்துட்டு நம்ம கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிச்சுறாங்க. இந்த சொத்து இந்த இதெல்லாமே தான் உனக்கு முக்கியம் கார்த்திக், அதனால் என்னை விட்டுரு, நானும் போயிட்டு என் கௌதம் கூடயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றத எல்லாத்தையுமே ஆதாரத்தோடு வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கார்த்திக்கு எல்லா உண்மையுமே தெரிய வந்து, அம்மா நான் அந்த மாதிரி கண்டிப்பாக பண்ணவே இல்லைம்மா, இந்த அஞ்சலி தான் ஏதோ சதி பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் இருந்துட்டு நம்ம ஜானகிக்கு புரிய வைக்கணும்னு பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கௌதம் வந்துட்டு ஜானகி கிட்ட வந்து, அதாவது ஜானகி வந்து கேட்கும்போது விஷயத்த வந்து தெளிவாக சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் எதையுமே சொல்லாமல் இருந்தாங்க. ஆனால் இலக்கியா கம்பல் பண்ணி கேட்டதுனால தான் உண்மை என்ன அப்படிங்கிற விஷயத்தையே வந்து சொல்கிறாங்க. அதுவும் கார்த்திக் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். நான் ஆரம்பத்துலேயே சொன்னேன்ல, அவங்க அதாவது நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மாறுவீங்கன்னு சொல்லிட்டு முதல்ல பைரவி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா மாறினாங்க. இப்போது கார்த்திக் மாறிட்டான். அதே மாதிரி இன்னும் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, நீங்களும் கண்டிப்பாக மாறிடுங்க, அதனால் கவலையப்படாதீங்க. நான் இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லிவிடுங்க, நாங்கள் இந்த வீட்டை விட்டு இல்லை இந்த ஊரை விட்டு நாங்கள் போயிடுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் வந்துட்டு ஜானகியோட மனசை ரொம்பவே நோகடிச்சிடுறாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெக்ஸ் ஆகி போய் வீட்டுக்கு போனவங்க கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, இந்த மொத்த சொத்து பணம் நகை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீ எடுத்துக்கோ, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கௌதம் சித்திரவதை பண்ணிகிட்ருக்க, அவன் ஏற்கனவே பைரவி பணத்துலேயே பயங்கர கோவத்தில் இருந்துட்டு இருந்தான், இப்படி நம்மளை நம்ப வச்சு கழுத்த இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னடானா நீ இப்படி வசமாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கார்த்திக் கௌதம் கிட்ட போயிட்டு அந்த பத்திரத்தில் சைன் வாங்கிட்டு வந்துட்டு ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரியே நடித்த பார்த்தியா, அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் பயங்கர கோவமாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அம்மா என்னம்மா நடந்துச்சு, நீ பாட்டு என்னென்னமோ சொல்லி அடுக்கிக்கிட்டே போகிற அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான் நேற்று நீயும் அதுக்கப்புறம் அஞ்சலி ரெண்டு பேரும் எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, ஏன் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அவள் ஃப்ரெண்டை பார்க்கணுன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனால் அதுக்காக தான் நான் போயிருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. கார்த்திக் இப்போவும் நடிக்கிற பார்த்தியா, நீ போயிட்டு கௌதமோட வீட்டுக்கு வெளியே நின்றுட்டு இருந்த காரில் அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்திரத்தை கொடுத்தமிச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா சைன் வாங்கிட்டு வர சொல்லியிருக்க, இதுதான் நடந்துச்சு, இதுதான் உண்மை, ஏன் இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நீ மறைக்கிற கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது ஜானகி இருந்துட்டு நம்ம கார்த்திக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அம்மா நீ சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல, கொஞ்ச நேரம் இரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் யோசிச்சு பார்க்குறாங்க. அதுவும் ஜானகி வந்துட்டு அதாவது உன்னை வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மகன் சொல்லிட்டு வந்து சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே வெக்கமாக இருக்குது கார்த்திக். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கும் எனக்கும் எதுவுமே கிடையாது. நானும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் போயிடுறேன். என் மகனும் மருமகளும் அங்கே கஷ்டப்பட்டுருக்காங்க, அதை பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே ரொம்பவே சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு கிளம்புனதுக்கு அப்புறம் தான் நம்ம கார்த்திக்கு உண்மையே புரிய வந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.